வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Spartan warriors Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இவ்வளோ நாளாக நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இளம் குஞ்சு பராமரிப்பு, சேவல் கோழிகளோட வளர்ப்பு முறை, மருத்துவ முறை, இந்த மாதிரி தான் நம்ம சொல்லிட்டு வந்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், எல்லாருமே தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம், எல்லாருமே கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி. சேவல் கோழிகளை இந்த பருவநிலை மாற்றத்துலேருந்து எப்படி சேஃபாக வச்சுக்கிறது, அது தவிர்த்து எப்படி செக்யூரா பார்த்துக்கிறது, ரொம்ப பாதுகாப்பான முறையில் சேவல் கோழிகளை வந்து எப்படி நம்ம வச்சு வளர்க்குறதுன்றதை பற்றி நம்ம இன்னைக்கு நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே 3 ஆப்ஷன் காட்டும், அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் உடனே உடனே பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கேமரா ஃபுட்டேஜ், சேவலை திருடி கொண்டு போகிற ஒரு கேமரா ஃபுட்டேஜ். இது நம்ம வீட்டில் நடந்த விஷயம் கிடையாது, இதை நான் நெட்டில் இருந்து தான் எடுத்தேன். ஏன் இதை நான் இதில் பதிவு பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அவேர்னஸ்க்காக தான். இதில் பார்த்தீங்கன்னா நாம் வந்து கஷ்டப்பட்டு ரொம்ப கெஞ்சி கூத்தாடி ஒருத்தர்கிட்ட இருந்து ஒரு நல்ல லைனேஜ் சேவலை வாங்கி, பெட்டையை வாங்கி, அதிலும் விலை அதிகமாக கொடுத்து வாங்கி ஒரு லைனேஜை உருவாக்கி அந்த வம்சத்தை அப்படியே பெருக்கி வச்சிருப்போம். எவனோ ஒருத்தன் எங்கேயோ இருந்து வந்து இதுங்களெல்லாம் திருடிக்கிட்டு போயிடுறான். இந்த மாதிரி நிறைய இடத்துல நடக்குது. ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு அவேர்னஸ்க்காக நான் இதை போடுறேன். இந்த மாதிரி திருட்டு நடக்கிறதுக்கு ஒரு வகையில் நாமளும் ஒரு உடந்தையாக இருக்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு கூண்டு அமைக்கிறோம், அந்த கூண்டு எவ்வளோ செக்யூராக இருக்கணும், இந்த இடத்துல கட்டினா சேவல் சேஃபாக இருக்குமா, இல்லை மற்ற பருவநிலை மாற்றம் வரும்போது வெயில் காலமோ குளிர்காலமோ மழை காலமோ வரும்போது சேவலுக்கு இதனால ஏதாவது பிரச்சனை வரா மாதிரி இந்த இடம் அமையுமா, மழை தண்ணி உள்ளே வருமா, இல்லை வெயிலோட வெப்பம் அதிகமாக டைரெக்டாக அதில் உள்ளே படுற மாதிரி இருக்குமா, இல்லை குளிர் காற்று உள்ளே போகிற மாதிரி இருக்குமா, இதெல்லாம் யோசிக்காம சேவல் வந்துருச்சு இந்த இடத்துல நம்ம வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வைக்காம எல்லாமே இப்போ நம்ம சாதாரணமாக வீடு கட்டினா கூட அது எதுக்குன்னு வாஸ்து பார்க்குறாங்க. இந்த இடத்துல தான் நம்ம பெட்ரூம் வரணும், இந்த இடத்துல தான் வந்து கிச்சன் வரணும் அப்படின்னு எப்படி நம்ம பார்த்து பார்த்து பண்ணுறோமோ அந்த மாதிரி சேவலுங்களுக்கு வந்து செக்யூர் ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் வந்து ஒரு கூண்டு அமைக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா நம்ம கூண்டு. இந்த கூண்டு பார்த்தீங்கன்னா மேய்ச்சலில் இருக்கிற கோழிங்களுக்காக நம்ம வச்சிருக்கிறது. ஃபஸ்ட்டு இருக்கிற ரெண்டு ஓப்பன் கூண்டு பார்த்தீங்கன்னா குஞ்சுகள் வளரும். சம்டைம்ஸ் நான் அதில் தயார் கூண்டாகவும் யூஸ் பண்ணுவேன். மற்றது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா சேவல்கள் இருக்கும்.
இந்த கூண்டை சுற்றி பார்த்தீங்கன்னா தகரம் அடிச்சிருவேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் வந்து கிளாத் போட்டு மூடியிருந்தேன், துணி வச்சு மூடியிருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பச்சை வலை வச்சு மூடியிருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளைவுட் வச்சு அடிச்சிருந்தேன். இப்போ வந்து நான் தகரம் போட்டு மூடிட்டேன். இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து யாரும் கூண்டு டைரெக்டாக பார்க்கக்கூடாது. ஒரு ஆள் சராசரி உயரத்தை விட அதிகமாக, இது நான் வந்து 8 அடி வச்சிருக்கேன். ஸோ அதிகமாக ஹைட் இருக்கனால வெளியிருந்து யாருமே பார்க்க முடியாது, உள்ளே இருந்தும் நம்ம வெளியே யாரையும் பார்க்க முடியாது. அந்த மாதிரி தான். அதே மாதிரி கூண்டோட அமைப்பும் பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே நின்று சேவலை பார்க்க முடியாது, சேவல் நம்ம வெளியே நிற்கிறது தெரியாது. இந்த மாதிரி அமைப்பில் தான் நான் கூண்டு அமைச்சிருப்பேன். அதுக்கு சில காரணமெல்லாம் இருக்குது. அது நான் அடுத்தடுத்த வீடியோவில் கூண்டு அமைப்பு முறையை பற்றி நான் போடுறேன். இந்த மாதிரி சுற்றி இருக்கிறப்போ நமக்கு வந்து மெயினாக இதை கண்காணிக்கிறதுக்கு கம்பல்சரி ஒரு சிசிடிவி கேமரா தேவை. பகல் நேரத்தில் யார் வராங்க போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீடு அமைஞ்சிக்கிற இடம் பார்த்தீங்கன்னா 3 வே இருக்குது. இந்த 3 வழியாக தான் நம்ம வீட்டு பக்கம் வர முடியும். இதுதான் நம்ம வீட்டுக்கு போகிற வழி, வலது பக்கம். இந்த 3 சைடில் யார் கட்டப்பை கையில் வச்சுட்டு வந்தாலும் சரி, சேவல் கூடையை வச்சுட்டு இருந்தாலும் சரி, இல்லை சேவலே டைரெக்டாக கையில் வச்சுருந்தாலும் சரி, இந்த கேமராவில் மாட்டிக்குவாங்க. இதோட மானிட்டர் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கும். ஸோ யார் வராங்க போகிறாங்க எல்லாமே கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் வரைக்கும் நான் உட்காந்த இடத்துல இருந்து பார்த்துருவேன். நம்ம வீட்டு வாசப்படியாக யார் வந்தாலும் இந்த கேமராவில் மாட்டாமல் வர முடியாது. நம்ம வீட்டுக்கு பின்பக்கமாக வந்தாலும் அடுத்த வழியில் போகும்போது அடுத்த கேமராவில் மாட்டிக்குவாங்க. ஸோ நான் வீட்டில் இருந்தே இதை கண்காணிச்சிட்டு இருப்பேன். இது ஒன்று. இதை தவிர்த்து இரவு நேரத்தில் இந்த கேமராவில் சில பேரோட முகம் வந்து பதியாது. ஸோ மரங்கள் இருக்கிறதுனால மறைச்சிருக்கும். இரவு நேரத்தில் நம்ம எப்படி சேவல் கோழிங்களை வந்து சேஃபாக பார்த்துக்கிறது, இன்கேஸ் யாராவது கூண்டு கிட்ட வந்தாலும் நமக்கு உடனடியாக தகவல் கொடுக்குற அளவுக்கு ஒரு செக்யூர் வேணும்னும் போது தான் நம்ம பார்த்துக்கிறது இவங்க. இவங்களை தாண்டி ஒரு பாம்போ காட்டு பூனையோ கீரியோ, ஏன் இந்த வானத்தில் பறக்கிற அடப்பான்னு கூட கோழி குஞ்சுங்களை தூக்க முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப செக்யூராக பார்த்துக்குவாங்க. ஸோ நான் வேட்டை நாய்களை காட்டுறன்றதுக்காக நீங்களும் வேட்டை நாய் தான் வைக்கணும்னு நான் சொல்லலை. நம்ம தெருவில் இருக்கிற நாய்களை விட சிறந்த நாட்டு நாய் கிடையாது. அவ்வளோ செக்யூராக பார்ப்பாங்க. நான் எதுக்கு பர்டிகுலராக இந்த மாதிரி டாகுகளை நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய பராமரிப்பு ரொம்ப கம்மி. இவங்களால நமக்கு அதிக பலன். ஒரு நாயை நம்ம வளர்க்குறோம் அப்படின்னும் போது நாம வந்து நாயை பார்த்துக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம அந்த நாய்க்கு செக்யூரிட்டியா இருக்கக்கூடாது. நாய் வந்து நம்மளை செக்யூரா பார்த்துக்கணும், நம்மளோட பொருளை செக்யூரா பார்த்துக்கணும். நம்மளை வந்து எஜமானா நினைச்சு அந்த நாய் நம்மளை வந்து 24 மணி நேரமும் கண்காணிச்சிட்டு இருக்கணும். அந்த மாதிரி தான் நம்ம நாயை வளர்க்கணும். அதுக்கு தான் நம்ம தேர்ந்தெடுத்தது நம்ம வேட்டை நாய்கள், நம்ம தமிழ்நாட்டு இனம்.
கூண்டை சுற்றி பார்த்தீங்கன்னா 3 பேரை கட்டியிருப்பேன். இவ வந்து நாச்சியா. வானத்து நம்ம மரத்தில் வந்து ஒரு அடப்பான் உட்காஞ்சா கூட கரெக்டாக பார்த்து கோழியோட ஒரு ஒரு குரலுக்கும் இதுக்கு அர்த்தம் தெரியும். ஓ, இந்த ஆபத்துனால இப்படி கத்துது, இது இந்த மாதிரி கத்துனா யாரோ வராங்க, இந்த மாதிரி கத்துனா ஏதோ ஒரு ஆபத்து இருக்குது அப்படின்னு முன்கூட்டியே இது உணர்ந்துடும். உணர்ந்துட்டு இது கத்த ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம வெளியே வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அடப்பான் உட்காந்துட்டு இருக்கும், இல்லை வேற ஒரு நாய் வந்திருக்கும், இல்லைன்னா ஒரு காட்டு பூனை ஓரமாக நின்று கோழி குஞ்சுங்களை தூக்க ரெடியாக நிற்கும். ஸோ இந்த மாதிரி இவங்க வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணுவாங்க. கூண்டை சுற்றி இருக்கிறதுனால பின்பக்கம் யார் வந்தாலும் ஈஸியாக மாட்டிக்குவாங்க, முன்பக்கம் வந்தாலும் மாட்டிக்குவாங்க. வெளியிலேருந்து வேடிக்கை பார்த்துருந்தா கூட இவங்க அவங்கள தான் கரெக்டாக வாட்ச் பண்ணுவாங்க, இவன் ஏன் இங்கே நிற்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு வழி இருக்குது, இந்த பஜாருக்குள்ளே பூந்தும் வரலாம், பின்பக்கமாக இருந்து வரலாம். இப்போ இந்த லாஸ்ட் கார்னரில் வந்தாங்கன்னா இந்த கருப்பு நாய் கண்ணில் மாட்டிக்குவாங்க. இந்த பக்கத்துலேருந்து வந்தாங்கன்னா யார் வந்தாலும் சரி, ஆடு மாடு இல்லை மனிதர்களை யார் வந்தாலும் இந்த கருப்பு கிட்ட மாட்டிக்குவாங்க. இதுகிட்ட மாட்டினா கண்டிப்பாக ரத்த தானம் பண்ணிட்டு தான் போகணும். குலைக்கவே குலைக்காது, ஓடி போய் அட்டாக் பண்ணிடும். அப்படி ஒரு வீரியமான நாய் இது. ஓகே, பகல் நேரத்தில் நம்ம இப்படி பண்ணிட்டோம். இரவு நேரத்தில் கேமராவில் சில பேரோட முகம் விழாது அந்த இரவு நேரத்தில். அதனால நம்ம என்ன பண்ணுவோம்னா, கூண்டு அமைச்சிருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு பல்பு இருக்கும். ஏன் அங்கே பல்ப் வைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அது உள்ளதான் நம்ம எப்பவுமே நம்மளை செக்யூராக பார்த்துக்கக்கூடிய, நம்ம சேவல் கோழிகளை செக்யூராக பார்த்துக்கக்கூடிய நாய்கள் வந்து கூண்டுக்குள்ளே தான் எப்பவுமே இருக்கும். அந்த இடத்துல இருக்கிறப்ப இன்கேஸ் ஒரு பாம்பு வந்துருச்சு அப்படின்னா நாய்க்கு நம்ம செக்யூர் கொடுக்கணும்ல, அவங்களுக்கு தெரியணும் ஏதோ ஒன்று வருதுன்ட்டு. ஸோ அவங்க பாதுகாத்துக்கிறதுக்காக எப்பவுமே வெளிச்சத்துக்காக பல்பு போட்டு வைக்கிறது. இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது நாய்களுக்கும் எந்த பாதிப்பு வராது. இரவு நேரத்தில் இவங்க வந்து ஈஸியாக நம்மளை வந்து ரொம்ப செக்யூராக பார்த்துக்குவாங்க. கூண்டு அமைச்சிருக்கிற இடத்துலயே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சாப்பாடு வைக்கிறது, அங்கேயே இவங்களை கட்டி பழக்கிட்டதுனால இவங்க வந்து எப்பவுமே அங்கே தான் இருப்பாங்க. யாராலையுமே அவ்வளோ சுலபமாக உள்ளே வந்து கூண்டை தொட்டுட முடியாது. இன்கேஸ் யாராவது ஒருத்தர் வந்து எட்டி பார்த்தாலோ இல்லை ஏதோ ஒரு சவுண்டு பேச்சு குரல் கேட்டாலோ முதல்ல இவங்க சவுண்டு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க கத்துற சவுண்டை வச்சு நான் ரீட் பண்ணிடுவேன். நாய் வந்தால் இப்படி கத்தும், ஒரு ஆள் வந்து நின்னா இப்படி கத்தும், சந்தேகமாக யாரோ அங்கே இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா இதுங்க சவுண்டு கொடுக்கும். அந்த சவுண்டை வச்சு நம்ம வீட்டுக்குள்ளே இருந்தே இதை ஈஸியாக கைடு பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி சேஃப் அண்ட் செக்யூராக உங்கள் சேவல் கோழிகளை வைங்க. வியாதி வளர்ப்பு முறை இதை தவிர்த்து இந்த மாதிரி மற்ற விஷயங்கள் கிட்ட இருந்து சேவல் கோழிகளை சேஃபாக பாதுகாக்கணும். வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்.